என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான நேரத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ராசிக்கான பதிவுகள் ரொம்ப நாளாச்சு, அடிக்கடி இப்போ போடுறது மக்கள்கிட்ட இருந்து ஒரு கேள்விகள் வந்துச்சு, அதுக்காக இந்த பதிவு. அதில் இந்த தலைப்பே நம்ம என்ன போட்டோம்னா, ரெக்கை உள்ள குஞ்சு இது. விருச்சிக ராசியை பொறுத்தளவில் ரெக்கை உள்ள குஞ்சு இது, கெட்டு நிற்க போகிறதில்ல. ஒரு விஷயத்தை நம்ம விருச்சிக ராசியோட ஒப்பிட்டு பார்க்கும்போது எவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி இந்த ராசி பயணிச்சிருக்கு, எவ்வளவு பிரச்சனைகளை கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக கடந்து வந்திருக்கு. அதிலும் குறிப்பாக நிறைய போராட்டங்களை கடந்து வந்திருக்கு, நிறைய சோதனைகளை கடந்து வந்திருக்கு, நிறைய இழப்புகள், நிறைய வேதனைகள். விருச்சிக ராசியை பொறுத்தளவில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொல்லணும். அதுக்கு எதையும் தாங்கி கொள்ளக்கூடிய இதயம் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி சேர்ந்தவங்க ஜெயிச்சிருவாங்க.
சார், விருச்சிக ராசிக்கு மட்டும் எதுக்காக இவ்வளவு பெரிய சோதனைகள்? எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குல்ல. இந்த ராசியில இவ்வளவு பிரச்சனை வருவதற்கு காரணம் எங்கிருந்து வந்தது? எந்த இடத்துல இந்த இந்த பாயிண்ட் புள்ளி பாயிண்ட் தொட்டது? இந்த சனிப்பெயர்ச்சி வரை கூட விருச்சிகம் போராடி இருக்கிறத உடல் ஆரோக்கியத்துல, பொருளாதாரத்துல, வெளிநாட்டுக்கு போனால் ஜெயிச்சிடலாம்னு வெளிநாட்டுக்கு போனாலும் அங்கேயும் சில பிரச்சனைகள் கூடவே இருக்க. வெளிநாடு தான் வாழ்க்கையா அப்படின்னு உள்நாட்டிலே இருந்து வாழ்ந்துருவோம்னு பார்த்தாலும் இங்கேயும் பல பிரச்சனைகள் நம்மளை சுற்றிட்டு இருக்க அப்படின்ற கேள்விகளும் உங்கள் எல்லாருக்கும் இருக்கு. அதை மறக்க முடியல. அவர்களை பார்த்து நாம் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த விருச்சிகம் ரெக்கை உள்ள குஞ்சின்னு நான் ஏன் சொன்னேன்னா, நிச்சயமா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில ஜெயிக்கணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும், சாதிக்கணும், இந்த சமூகத்துல நாம பெரிய ஆளா வரணுங்கிற வெறி எப்போதுமே விருச்சிகத்துக்கு உண்டு. அப்புறம் ஏன் சார் போராடுறோம்? என்ன போராடுறீங்க? நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லவா? எந்த இடத்துல அடி பலமா விழுதோ அந்த இடத்த பார்த்து இந்த உலகம் பயப்படுதுன்னு அர்த்தம். எந்த இடத்துல பிரச்சனைகள் அதிகமா இருக்கோ அந்த இடம் இந்த சமூகத்தில் ஒரு பெரிய விஷயத்தை செய்ய போகுதுன்னு அர்த்தம். ஒரு விமர்சனங்கள் விழுக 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 தான் அவங்க பெரிய ஆளாகிறாங்க. விருச்சிக ராசிக்கு சோதனைகள் வர வர அவங்க பெரிய ஆளாகிறாங்க. எத்தனை பேர் இன்னைக்கு விருச்சிக ராசியில பெரிய பதவியில் இருக்காங்க தெரியுமா? ரொம்ப சொல்ல போனா டாக்டர், அதாவது எம்பிபிஎஸ் முடிச்ச டாக்டரா இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் விருச்சிக ராசியில இருக்காங்க. நிறைய பேர் வக்கீலா இருக்காங்க, நிறைய பேர் ஆசிரியராக இருக்காங்க. தனக்கு யோசனை சொன்னால் கூட தனக்கு யோசனை சொல்றவங்களுக்கே யோசனை சொல்லக்கூடிய தரமான இடத்துல விருச்சிக ராசி இருக்கு. காலத்தின் கட்டாயத்தால் இவங்களுக்குள்ள பிரிவுகள் உண்டு, பொருளாதார இழப்புகள் உண்டு, நிறைய இருக்குங்க. அதை மறக்க முடியாது.
அவர்களுக்கு மட்டும் நான் இருக்கேன், எப்படி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருந்தா விருச்சிக ராசி மாதிரி வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடியவங்க யாருமே இல்லை. இந்த விருச்சிகத்திற்கு ரெக்கை உண்டுன்னு சொல்லுவேன் நான். ரெக்கை உள்ள குஞ்சு இது, கெட்டு நிற்க போறதில்லை. ஏன் இந்த ராசிக்கு மட்டும் அப்படி ஒரு பதிவு? எத்தனையோ இடங்கள்ல கணவன் மனைவியை பிரிந்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தனக்கான பாதையை சரியாக வகுத்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ இடங்கள்ல அம்மா அப்பாவால் கைவிடப்பட்டவங்க வாழ்க்கையில சாதிச்சிருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் விருச்சிக ராசிக்கு உள்ளது தானே. எத்தனையோ இடங்கள்ல விருச்சிக ராசியை யாரெல்லாம் புறம் தள்ளினார்களோ அவங்க கண்ணுக்கு முன்னாடி பெரிய லெவலில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது யார் கொடுத்தது? யார் மூலமா அந்த பிரச்சனைலாம் அவங்களுக்கு வளர்ந்தது? இந்த அமைப்பை இறைவன் எங்கிருந்து கொண்டு வந்து கொடுத்தான்? அதுதாங்க செவ்வாய்க்குரியது. இங்க ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனை நமக்கு தான் ஓடிட்டு இருக்குங்கிற ஒரு பயம் மட்டும் அந்த விருட்சத்துக்கு எப்பவுமே உண்டு. காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் நீங்க சொல்லலாம். ஒண்ணு திடீர்னு ஒரு பெரிய பதவியில போய் உட்காருவாங்க, அல்லது திடீர்னு ஒரு பெரிய பணத்தை சம்பாதிப்பாங்க. இந்த ரெண்டுமே விருட்சத்துக்கு உண்டு. மறைமுகமான வருமானம், திடீர் வருமானம், பெரிய வருமானம், ரெண்டையும் சந்திக்கக்கூடிய பக்குவம் விருச்சிகத்திற்கு உண்டு. அப்ப ஏன் சார் விருச்சிகம் கஷ்டப்பட்டுட்டே இருக்கு? அப்ப ஏன் சார் விருச்சிகம் பிரச்சனைகளை சந்திக்குது? நீங்க விருச்சிகம் பிரச்சனையை சந்திக்குது மட்டுங்கிறத மட்டும்தான் நம்ம சிந்திக்கிறோம். அவர்கள் புத்திசாலித்தனமான மனிதர்கள். உங்களுடைய கணவனோ மனைவியோ விருச்சிகத்தில் இருந்தால் கொஞ்சம் அவங்கள பற்றி நீங்கள் தனியாக இருந்து சிந்திங்களேன். சில விஷயங்களை எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்க, எப்படி செய்கிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, எந்த விஷயம் எங்கே போனால் சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறாங்கன்னு சிறப்பாக தாங்க இருக்கும். காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய விருச்சிகம் கடந்து வந்த பாதைகளை பற்றி பின்னோக்கி சிந்திச்சா அவங்க ஒவ்வொரு முடிவும் சரியாக தான் எடுத்திருப்பாங்க. ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதற்கோ அதை ஆமோதிப்பதற்கோ நான் இருக்கேன்னு சொல்லி தட்டி கொடுப்பதற்கோ ஆள் இல்லாமல் இருந்திருக்கும். அடுத்த கட்டத்தை, அடுத்த இலக்கை அடைவதற்காக அவங்க பட்ட பாடு இருக்கே சொல்லி மாட்டாது சார். அவங்க அப்பா அம்மாட்ட சில விஷயத்த சொல்றாங்க, அவர்கள் அதற்கு ஆதரவா பேசல, எடுத்துக்கல. கணவன்ட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க, அவர் நீ சொன்னா சரிதான் அப்படிங்கிற விஷயத்தை அவர் கொண்டு போகல.
மனைவிட்ட இது இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, அதை ஏத்துக்கல. ஏன் அந்த நிலைக்கு தள்ளப்படுறாங்க? அது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். அசிங்கம், அவமானம், பிரச்சனைகள் பார்க்காம விருச்சிக ராசி இந்த உலகத்துல வரல. இந்த ராசியில ஏன் பிறந்தோம் அப்படின்னு பல தடவை அவங்க சிந்திச்சிருப்பாங்க. நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு? ஒவ்வொரு நாளும் தனிமையில இருந்து யோசிச்சிருப்பாங்க. பல நேரங்கள்ல பலதரப்பட்ட சூழ்நிலைகள்ல இப்படிப்பட்ட சோதனைகளை கடவுள் ஏன் நமக்கு கொடுக்குறான், நம்மளை தேடி தேடி கொடுக்குறானான்னு தோணும். நாம் சரியாக செய்கிறோம், சரியான விஷயத்தை உற்பத்தி பண்றோம், ஏன் இதை நம் உறவுகளை ஏற்றுக்கலை, நம்ம அப்பா அம்மா ஏற்றுக்கலை, நம் கணவன் ஏற்றுக்கலை, ஏன் நம்ம பிள்ளைகள் கூட ஏற்றுக்கலைங்கிற வருத்தம் இருந்திருக்கும். ஏன் இப்படி? இந்த ராசியினுடைய அதிபதி செவ்வாய், அங்கே சந்திரன் நீசமாகுது. உடல் அளவுல மனசளவுல நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்றவர்களுக்கு சரியாக போய் சேரல. நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை இல்லை இல்லை அது சரியா வராது அப்படின்னு சொல்ற அளவுக்கு காரணம் என்ன? மனோகாரகன்ற சந்திரன் இங்கே நீசமடைஞ்சிருப்பதனால, காலபுருஷனுக்கு எட்டாம் இடமா இருப்பதனால, அந்த இடத்துடைய அதிபதி செவ்வாயா இருப்பதனால. எப்போதுமே செவ்வாய்னா முருகன் சொல்லுவோம். முருகனை பார்த்தா அவங்களுக்கு சூரனை வதம் செய்தவர் தான் தோணும். கோபக்கார முருகன் சொல்லுவான், சோதனை செய்யக்கூடிய முருகன் சொல்லுவான். அம்மாடி முருகன் சோதனைக்காரன்ப்பா, அவனை கும்பிட்டா சோதனை மேலே சோதனை வருது. ஒரு மனிதனை மனிதனாக வாழ வைக்கக்கூடிய பக்குவம் முருகனுக்கு தான் உண்டு. இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவுல பலதரப்பட்ட விஷயங்களை நம்ம அதில் உள்ளுக்குள்ள கொண்டு வரலாம். விசாக நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி நல்ல உள்ளம், கருணையான உள்ளம், நல்ல மனசு, அடுத்தவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணம் எல்லாமே விருச்சிகத்திற்கு உண்டு. அப்ப எல்லா மனசுமே இருக்குல்ல சார், அப்புறம் ஏன் அந்த விருச்சிகத்துக்கு சரியான விஷயங்கள் நடக்கலை? கேட்க தோணும்ல, நடக்கலை. இவர்களை பொறுத்தளவுல மற்றவர்கள் கஷ்டப்படுகிற போது உதவணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறது. மற்றவர்கள் பிரச்சனை இருக்கிற போது அவர்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் இருக்கிறது. இவர்களிடம் பெற்றுக்கொண்டவர்கள் அதை நன்றி உணர்வாக ஏற்றுக்கொள்வதில்லை. விசாகத்தை பொறுத்தளவுல அது மற்றவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கல, யாராவது உதவின்னு கேட்டால் தூக்கி போட்டு போயிடணுங்கிற எண்ணத்துல இருக்கும் விசாகம்.
இருக்கக்கூடிய வாழ்க்கையை அது எவ்வளவு பிரச்சனைக்குரிய விஷயமாக இருந்தாலும் அதை தாங்கி கொண்டு சரிப்படுத்தி கொண்டு போயிடலாம் அப்படின்னு விருச்சிகம் நினைச்சிடும். விசாக நட்சத்திரம் நினைச்சிடும். பெரிய பிரச்சனைக்குள்ள போய் மாட்டணுங்கிற ஆசையும் இல்லை. பிரச்சனை இருந்தால் அடுத்தவங்கள்ட்ட சொல்லி என்னாக போகுது, அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே கடந்து போகிறதுக்கு ஏதாவது வழியை பார்க்கலாமா அப்படின்னே தோணும். பெரிய மனிதர்கள், பெரிய நண்பர்களுடைய பழக்க வழக்கம் இருந்தாலும் நாம் யார் மூலமாவது இதை சாதித்து கொள்ளலாமே, யார் மூலமாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணலாமே, யார் மூலமாவது நமக்கு ஒரு விடிவு காலம் வருமே, அது வரைக்கும் பொறுமையா இருக்கலாமே அப்படின்னு தன்னை பொறுமையாக்கி கொண்டு தன் வாழ்க்கையை தனக்குள்ளேயே அடக்கி வாழக்கூடியதுதான் அந்த விசாகம். பல நேரங்களில் இவங்களுக்கு தோணும், கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் இருக்கு, இதை கடந்து போறதுக்கும் அதை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லாம இருக்கே, எதையாவது ஒன்று செய்யலாமான்னு தோணுது, ஆனா செஞ்சா பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கு. தான் இருக்கக்கூடிய வீடு, தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், தன் அருகாமல் இருக்கக்கூடிய இல்லங்கள், எங்கேயுமே போய் எதுவும் கேட்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வராது. சரி பார்த்துக்கலாம், நம்ம அவனுக்கு கொடுத்தோம், உதவி செஞ்சோம், நமக்கு அவன் துரோகம் பண்றான், சரி கடவுள் பார்த்துக்குவான், நம்ம இதை போய் ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு வரோம்னா இப்படி நினைச்சு தான் விசாகம் தன்னுடைய வாழ்க்கையை குறுக்கமாக வைத்துக் கொண்டது, குறுக்கி கொண்டது, சுருக்கி கொண்டது. தனக்கான மரியாதை கௌரவத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து தன் வாழ்க்கையை வாழ்நாளே அப்படியே சுருக்கமாக கொண்டு போயிடுச்சு. ஒரு முக்கியமான பாயிண்ட் நம்ம எடுத்தோம்னா, ஒரு ஜாதகத்துல அனுச நட்சத்திரம் இருக்குல்ல, புத்திசாலிகள், திறமைசாலிகள், சுயநலவாதிகள் கூட சொல்லலாம். என்ன சுயநலம்? தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய கணவன், இதை பற்றியே சிந்திக்கிறவங்க. ஆனால் மற்றவங்களெல்லாம் பரவலாக பேசுவாங்க. தொழிலை பற்றி, வியாபாரத்தை பற்றி எல்லாத்தையும் பரவலாக பேசுகிற இவங்க குடும்பத்துக்குள்ள, தன்னுடைய வாழ்க்கைக்குள்ள, தன் கணவன், தனது மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், அந்த விஷய மட்டத்துக்குள்ள ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. இந்த நெருக்கத்தினால உறவுகளாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்கு பிறகுதான் மற்றவங்க. அது அக்காலா இருந்தானே, அண்ணனா இருந்தானே, தம்பியானா, மச்சானா இருந்தானே, மாமாவா இருந்தானே, எனக்கு என் குடும்பம் வேணும், எனக்கு என்னுடைய வாழ்க்கை முக்கியம், என் குடும்பத்துக்கு அப்புறம் தான் மற்றவனை பற்றி சிந்திப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஜீவன் அப்படின்னா இந்த அனுசந்தான். தன் மனசுல தன்னுடைய எண்ணத்துல என்ன தோணுதோ அதை அப்படியே பேசுறது தான் அனுசம். இந்த அனுச நட்சத்திரம் இருக்க, தான் மனசுக்குள்ள என்ன தோணுதோ அதை பட்டு நேரம் சொல்லுவாங்க. அதனால சொல்லுவாங்க கோபக்காரவங்க, கோபக்காரி, எதையும் பட்டு பட்டு நேர நேரம் பேசுறா, யாரையும் மதிக்கிறா இல்ல, மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தலை, சுயநலவாதியா இருக்கா அல்லது சுயநலவாதியா இருக்கான். இவங்க மனசுல என்ன தோணுன்னா, அது சனியோட நட்சத்திரங்க. அது நீதிமான்னு சொல்லுவோம். சனி இது தப்புனா தப்புன்னு நேரம் கேட்கும், ரைட்னா ரைட்னு சொல்லுவோம். அது சிலருக்கு பிடிக்காதுல்ல. இங்க அதுல ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, வாழ்க்கையில நம்ம சிந்திக்கிற போது இந்த அனுசம் தன் வீடுத்தின் மீது சுயநலம் இருக்கும், தன் குழந்தைகள் மீது சுயநலம் இருக்கும், தனது கணவன்கிறதுல சுயநலம் இருக்கும். எப்ப அப்பா அம்மாவோட இருக்கும்போது அப்பா அம்மா பற்றி சுயநலம் இருக்கும். திருமணம் பண்ணி வந்த பிறகு தன்னுடைய குடும்பத்தின் மீது சுயநலம் இருக்கும். மற்றவர்கள் மீது எந்த ஒரு இதுவும் பெருசா இருக்காது. அது தேவைதானே. ஒரு குடும்பத்தை வளர்ச்சியடைய செய்வதற்கு, அந்த குடும்பம் வளர்ச்சி அடைவதற்கு தன் குடும்பத்தின் மீது அதிக அன்பு வைப்பது சரிதானே. ஆனால் அது உறவுகள் மத்தியில, நண்பர்கள் மத்தியில நம்ம மேல ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தும். சுயநலவாதி, மற்றவங்களை பற்றி சிந்திக்கலை, அப்பா அம்மா பற்றி சிந்திக்கலை, அக்கா தங்கச்சியை சிந்திக்கலை, அண்ணன் தம்பியை சிந்திக்கலை, அவளை மட்டும்தான் சிந்திக்கிறா, அவன் பயங்கரமான ஆள், அவனை மட்டும்தான் சிந்திக்கிறான், அவன் பயங்கரமான ஆள், அவன் நம்மளை ஏமாத்துறான் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். இப்போ இதுவும் ஒரு வகையில் எல்லாரையும் சிந்திக்காம தன் குடும்பத்தை மட்டுமே சிந்திச்சா அது எப்படி இருக்கும்? அப்போ குறுகிய வட்டத்துக்குள்ள வாழ வேண்டியதாக இருக்கும்ல. அண்ணன் தம்பியை இழந்து, அக்கா தங்கச்சியை இழந்து, அப்பா அம்மாவை இழந்து, அல்லது கணவனுக்கு மனைவிக்குள்ள கூட பிரச்சனை வந்து நான் இப்படிதான், நான் இதைத்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அப்படி பிரிவுகள் கூட வர வாய்ப்புகள் இருக்குல்ல. இதையெல்லாம் கூட கொண்டு வந்துடுதுல்ல. இது மட்டுமா தன்னுடைய வாழ்க்கையில வருது? இந்த அனுச நட்சத்திரம் மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை வருது. ஒரு கணவன் உறவோட ஒண்டி போக முடியல, கணவனுடைய குடும்பத்தோட ஒண்டி போக முடியல. ஏன்னா இது சனியோட நட்சத்திரம், இங்க சந்திரன் நீசமா இருக்கு. அப்ப தன்னுடைய மாமியாரோ அம்மாவோ சொல்லக்கூடிய விஷயத்தை கூட ஏத்துக்க முடியல. இவங்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. மாமியாரை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன் தான், அம்மாவை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன் தான். அது நேர டைரக்டா வந்து நீசமாகுது விருச்சிகத்துல.
அப்ப இவர்களுடைய இருவருடைய விஷயமும் நமக்கு சரியா வரலைங்கிற போது இருவரையும் பகைத்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அம்மாவையும் பகைச்சிக்க வேண்டியிருக்கு, மாமியாரையும் பகைச்சிக்க வேண்டியிருக்கு. இதை சரியா பேலன்ஸ் பண்ணி ஓட்டுறதுங்கிறது ரொம்ப சிரமம். ஆனால் அதுக்காக நல்ல ரொம்ப திட்டங்கள்லாம் போடுவாங்க. அந்த திட்டங்கள்லாம் சில நேரம் வேலை செய்யும், சில சமயம் வேலை செய்யாது. ஒரு நேரங்களில் தனக்கு உதவியாக இருந்தவர்களை, தன் மீது அன்பு செலுத்தியவர்களை கூட மதிக்காதவர்கள் அப்படிங்கிற பேரு உங்களுக்கு வரும். சில நேரத்தில் அவங்க சில விஷயத்த தேவையில்லாமல் செஞ்சிருவாங்க. அதையும் தாண்டி விருச்சிகம் வாழணும் அப்படிங்கிற லட்சியத்தோட போராடி வெற்றி பெறும். அதில் சந்தேகம் இல்லை. போயா, யாரு போனாலும் போ, எனக்கு திறமை இருக்கே, என்னால் சம்பாதிக்க முடியும். ஆனால் இந்த விருச்சிகத்தையில பிறந்தவங்கள்ட்ட நீங்க அனுஷ நட்சத்திரமா இருந்தாலும் சரி, கேட்டையா இருந்தாலும் சரி, விசாகமாக இருந்தாலும் சரி, உங்களை வளர்த்து விட்டவர்களை, அது எந்த உறவாக இருக்கலாம், நட்பாக இருந்தாலும், உங்களை உருவாக்கியவர்களை மறந்து விட்டால் அது பிற்காலத்தில் ஒரு பெரிய சரிவை கொண்டு போகும். ஏன்னா அது உங்களுடைய நட்சத்திரமே சனி, அங்கே குரு, விசாக நட்சத்திரம் குரு, அது நீதி நேர்மையில கரெக்டா இருக்கக்கூடிய கிரகம். அனுஷ நட்சத்திரம் சனி, நீதிமான், நீதிமன்றம். கேட்ட நட்சத்திரம் புதன், பெருமாள், அழிக்கும் சக்தி உரியவர். இந்த மூன்று நட்சத்திரங்களுமே தன்னை உருவாக்கியவர்களை மறந்தா பின் வாழ்க்கையில நிறைய சந்திக்க வேண்டியிருக்கும், பெரிய பிரச்சனைகளை. அதை கவனமா எடுத்துக்கணும். அடுத்து இந்த கேட்ட கேட்டை கோட்டை கட்டி வாழும்னு சொல்லுவோம். சார், இந்த கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டி வாழும்னு சொல்றாங்கல்ல, ஏன்? அது சும்மா நம்ம பெரியவங்க ஒரு ஆறுதலுக்காக சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்படின்னு கோட்டையை கட்டி வாழக்கூடிய நட்சத்திரமா அது இருக்கான்னா ரொம்ப சிரமங்களை சந்திக்கிற நட்சத்திரமா இருக்கு. இந்த கேட்டை யாருக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டும் நினைக்கிறதோ அந்த உதவி செய்தவர்களே ஒவ்வொருத்தரையுமா வந்து நிற்பாங்க. நிறைய பேர்கிட்ட நல்லாவே பழகுறாங்க. பழகிறதே அது பாதகமாக வந்து சேருது, அது காதலாக வந்து சேருது, காவியமாக வந்து சேருது. நாலு நாளைக்கு ஒருத்தர் நல்லா பேசிட்டாங்கன்னா உடனே அவன் I love you சொல்லிடுவான். இந்த பிரச்சனையும் தேவையில்லாமல் வருது. யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யலாம்னு நினைச்சோம்னா அவங்களாலையும் நமக்கு ஒவ்வொருத்தரையும் வரும். யாருக்கு பிரச்சனைனாலும் ஓடி போய் நிற்கிறது இந்த கேட்டையாக தான் இருக்கும். ஆனால் யாருக்கு உதவி செய்தார்களோ அவர்களாலேயே இவர்களுக்கு தொந்தரவு வரும்.
சின்ன வயதிலிருந்து எவ்வளவு இழப்புகள், எவ்வளவு தேவையற்ற அசிங்கங்கள், அவமானங்கள், எவ்வளவுதான் சார் தாங்கிறது? தாங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே, வழி இல்லையே. எவ்வளவு போராட்டங்களை தாங்கிறது, எவ்வளவு பிரச்சனைகளை தாங்கிறது, எத்தனை இடங்கள்ல அவமானப்படுறது, இதெல்லாம் கேட்டை கூறுது. ஆனால் இதையும் தாண்டி அந்த கேட்டை சாதிக்குமா அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா சாதிக்கும். ஆனா நிறைய அழுதுருப்பாங்க, நிறைய கண்ணீர் விட்டுருப்பாங்க. ஏன் இவ்வளவு கண்ணீர் விடணும், இவ்வளவு கஷ்டப்படணும்னா, இந்த கேட்டை நட்சத்திரத்தை பிறந்தவங்க எல்லாருக்குமே வாழ்க்கையில லவ்வுங்கிற ஒரு பிரச்சனை வந்து போகுங்க. சில பேருக்கு ஜெயிச்சிரும், சில பேருக்கு தோத்து போயிடும், சில பேருக்கு அந்த லவ்வாலேயே பெரிய சோதனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வரும். யார் மீது நம்பிக்கை வைத்தோமோ அவர்கள் நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்க. யார் மேல நமக்கு ரொம்ப ஒரு இஷ்டம் இருந்ததோ அவங்க பகையாகிட்டாங்க. ஏன்? நம்ம எல்லார் மேலேயும் அன்பு தானே வச்சிருக்கோம், எல்லாரையும் பாசமாக தானே பார்க்குறோம், அப்புறம் ஏன் நம்ம மேல மட்டும் இவ்வளோ பிரச்சனை? இதையும் தாண்டி வாழ்வதற்கு நிறைய போராட வேண்டியிருக்கிறது விருச்சிகம். காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் இடங்கிறதுனால நிறைய பொருள்களை இழக்க வேண்டியிருந்தது. நிறைய பொருள்களை இழந்தாங்க பொருளாதார வளர்ச்சியில. அம்மாவை இழந்தவங்க, அப்பாவை இழந்தவங்க, உறவுகளை பிரிந்தவங்க, கணவன் மனைவி பிரிவு, வாழ்க்கையில ஒண்ணுக்கு ரெண்டு தாரம் ஏற்பட்டது. குழந்தைகளுக்காக எவ்வளவோ பிரச்சனைகளை சகித்து கொண்டு வாழ்ந்தவர்கள். பொருளாதாரத்துல வந்து அடியெல்லாம் இதுக்கு மேல எனக்கு என்ன சோதனை இருக்குன்னு சொல்ல முடியாம வெக்கி தலை குனிஞ்சவங்க. சரி சார், இதுக்கப்புறம் அது சரியாயிரும்ல, ஓவர் தானே அப்படின்னு கேட்குறவங்களா இருப்பாங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, சனி முதல்ல ஏழரை சனியா ஆரம்பிச்சார், அது ஒரு ரெண்டரை வருஷம் போச்சு. அப்புறம் ஜென்ம சனியா இருந்தார், அது ஒரு ரெண்டரை வருஷம் அஞ்சு வருஷம் போச்சு. அப்புறம் போக்கு சனியா இருந்தார், அது ஒரு ரெண்டரை வருஷம் ஏழரை வருஷம் போச்சு. அதுக்கப்புறம் மூணாம் இடத்துல போய் இருந்தார், முடக்கு சனியா இருந்துச்சு. அது நிறைய விஷயங்களை தடைகள் தடங்களாக ஏற்பட்டுச்சு. அடுத்து நாலாம் இடத்துல ரெண்டரை வருஷம் இருந்தார். அப்போ ஏழரை, அப்புறம் பத்து, பன்னிரெண்டரை ஆண்டுகள் துவச்சி எடுத்திருக்கு.
இந்த அஷ்டம சனி சுத்தமாக ஆயிடுச்சு. அப்ப இந்த ரெக்கை உள்ள குஞ்சு இனி எங்கு வேணாலும் பறக்கலாம், எப்படி வேணாலும் வாழலாம், எதை வேணாலும் சாதிக்கலாம். அந்த அமைப்பு விருச்சிகத்திற்கு வந்துருச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு பெண் தெய்வம் இருக்கும், குலதெய்வ வழிபாடுகள் இருக்கும். அந்த பெண் தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்களில் அடிக்கடி முருகன் கோவிலுக்கு போங்க. உங்களால் எப்பெல்லாம் முடியுதோ, எப்பெல்லாம் உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் விசாக நட்சத்திரம் தட்சிணாமூர்த்தி குருபகவான் வழிபாடு பண்ணிக்கோங்க. அனுச நட்சத்திரம் அடிக்கடி உங்களால் முடியும் போதெல்லாம் விநாயகருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சேரதங்க உடைச்சு வழிபாடு பண்ணுங்க. கேட்டை நட்சத்திரம் எப்போதெல்லாம் உங்களுக்கு முடிகிறதோ அடிக்கடி பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க. ஆனால் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடிக்கடி முருகனை வழிபாடு செய்து கொள்வது, திருச்செந்தூர் போகிறது இன்னும் பலமான சிறப்பை தரும். பௌர்ணமி வழிபாடு உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய வெளிச்சத்தை தரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்னுங்கிற வாட்ஸ்அப் நம்பரில். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.